ஜெயிக்க வேண்டியது நம்ம மத்திய சென்னை தொகுதி. அதுலயும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி வந்து நம்முடைய மத்திய சென்னை தொகுதியிலே ஆறு தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைப்பீங்கன்னு அந்த நம்பிக்கையோடு வந்திருக்கீங்க. ஜெயிக்க வைப்பீங்களா? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சிருவீங்களா? நீங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய உறவினர்கள், உங்களை உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டயும் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்து ஏன் ஏன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், ஏன் நம்ம மோடியை ஓட ஓட விரட்டணும், நமக்கு நல்ல ஒரு பிரதமர் அமையணும், அதற்கு நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நாம ஜெயிச்சே ஆகணுன்ற பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும்.
இந்த தொகுதி.
சேர்ப்பீங்களா? ஒற்றை வேட்பாளர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடம் அண்ணன் திரு தயாநிதி மாறனோட பேர் இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரிய சின்னம் இருக்கும். அதுல போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. மோடிக்கு இந்த மாதிரி வேட்டு வச்சே ஆகணும். பத்தொன்பதாம் தேதி அண்ணனோட பெயர் வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முதல் இடத்துக்கு வரணும், பெரிய வித்தியாசத்தை ஜெயிக்கணும். எதிர்த்து போட்டிடுற யாரா இருந்தாலும் டெபாசிட் இழக்கணும். அதற்கான பணிகளை ஈடுபடுவீங்களா? உங்களோட இந்த மூணு வருஷம் நான் என்ன தேர்ந்தெடுத்தீங்க, சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீங்க. மூணு வருஷமா உங்களோட பயணிச்சிருக்கிறேன். எல்லா சுகதுக்க நிகழ்ச்சிகளுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடோட எந்த பகுதிக்கு போனாலும் அவங்க என்ன கூப்பிடுறது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியோட செல்ல பிள்ளைன்னு தான் கூப்பிடுறாங்க. எனவே நான் மட்டும் இல்ல, உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியுடைய செல்ல பிள்ளை தான். சரியா? அதற்கான பணிகளை அடுத்த நான்கு நாட்கள், இன்னும் நாலே நாட்கள் தான் நம்ம கையில இருக்கு. இந்த நான்கு நாட்களும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும். தலைவர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், மகளிர் வந்திருக்கீங்க. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம், பெட்ரோல் விலையை கம்மி பண்ணாரு, டீசல் விலை கம்மி பண்ணாரு. இப்ப இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காரு, கேஸ் சிலிண்டர் விலை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. செய்வார். இதை தவிர நிறைய மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, புதுமை பெண் திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு திட்டம். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு ஒரு கோடி பதினாறு பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் தலைவர் அவர்கள் உரிமை தொகையா ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்கள், இன்னும் நிறைய திட்டங்களை செய்யணும்னா வர்ற ஜூன் பத்தொன்பது வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரிய சின்னத்தில் ஓட்டளிச்சு வாக்களிச்சு அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நன்றி, நன்றி, நன்றி. வரவேற்புக்கு நன்றி.
கேடு கெட்ட ஆட்சி செய்யும் சங்கி ஆட்சி ஒழிக. கட்டுங்கடா முடிவு, பாசிச பாஜகவுக்கு முடிவு. மோடி கால புடிச்ச மதவெறி கூட்டத்துக்கோ சங்கு. கட்டுங்கடா முடிவு, பாசிச பாஜகவுக்கு முடிவு. மோடி கால புடிச்ச மதவெறி கூட்டத்துக்கோ சங்கு.
நாமடா அவங்கடா பாப்போமா.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
அந்த ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரிப்பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஸ்டாலின் மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு ஸ்டாலின் காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின்
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல், மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை தோற்க
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா,
ஸ்டாலின் குரல் கேட்போமா.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை போக்க
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்களா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்களா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
அந்த ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்களா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.